கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தின தீபம் தியானத்தில் எபேசியர் 2:13, முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். Praise the Lord. நாம் கிறிஸ்துவின் தியாக அன்பின் தியானத்தில் கிறிஸ்துவின் இரத்தத்தினால் உண்டான நன்மையை தியானித்து வருகிறோம். இந்த வசனம் சொல்லுகிறது, கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே நாம் சமீபமாயிருக்கிறோம். சமீபம் என்று சொல்லும் பொழுது உறவிலே சமீபமாயிருக்கிறோம். ஹல்லேலூயா. அந்நியராயிருந்த நம்மை சொந்த ஜனமாக பிள்ளைகளாய் மாற்றியிருக்கிறார். ஆண்டவரை ஆராதிப்பதிலே சமீபமாயிருக்கிறோம். தூரமாயிருந்த நம்மை பலிபீட தண்டையிலே, கிருபாசன தண்டையிலே அவருடைய இரத்தத்தை கொண்டு சேரும்படியான சிலாக்கியத்தை தந்திருக்கிறார். ஆமென்.